இன்றைய நற்செய்தி. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 1 முதல் 16 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலக்கிழார் ஒருவர் தம் வேலையாள்களை வேலைக்கு அமர்த்த விடியற்காலையில் வெளியே சென்றார். அவர் நாளொன்றுக்கு ஒரு தெனாரியம் கூலியென வேலையாள்களுடன் ஒத்துக்கொண்டு அவர்களை தம் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினார். ஏறக்குறைய காலை 9 மணிக்கு அவர் வெளியே சென்ற பொழுது சந்தை வெளியில் வேறு சிலர் வேலையின்றி நிற்பதை கண்டார். அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நேர்மையான கூலியை உங்களுக்கு கொடுப்பேன் என்றார். அவர்களும் சென்றார்கள். மீண்டும் ஏறக்குறைய 12 மணிக்கும் பிற்பகல் 3 மணிக்கும் வெளியே சென்று அப்படியே செய்தார். ஏறக்குறைய 5 மணிக்கும் வெளியே சென்று வேறு சிலர் நிற்பதை கண்டார். அவர்களிடம், நாள் முழுவதும் வேலை செய்யாமல் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை பார்த்து, எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள். அவர் அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள் என்றார். மாலையானதும் திராட்சை தோட்ட உரிமையாளர் தம் மேற்பார்வையாளரிடம், வேலையாள்களை அழைத்து கடைசியில் வந்தவர் தொடங்கி முதலில் வந்தவர் வரை அவர்களுக்குரிய கூலி கொடும் என்றார். எனவே 5 மணி அளவில் வந்தவர்கள் ஒரு தெனாரியம் வீதம் பெற்று கொண்டனர். அப்போது முதலில் வந்தவர்கள் தங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும் என்று எண்ணினார்கள். ஆனால் அவர்களும் ஒரு தெனாரியம் வீதம்தான் பெற்றார்கள். அவர்கள் அதை பெற்று கொண்டபோது அந்நிலக்கிழாருக்கு எதிராக முணுமுணுத்து, கடைசியில் வந்த இவர்கள் ஒரு மணி நேரமே வேலை செய்தார்கள். பகல் முழுவதும் வேலை பளுவையும் கடும் வெயிலையும் தாங்கிய எங்களோடு இவர்களையும் இணையாக்கிவிட்டேரே என்றார்கள். அவரோ அவர்களுள் ஒருவரை பார்த்து, தோழரே, நான் உமக்கு அநியாயம் செய்யவில்லை. நீர் என்னிடம் ஒரு தெனாரியம் கூலிக்கு ஒத்துக்கொள்ளவில்லையா? உமக்குரியதை பெற்றுக்கொண்டு போய்விடும். உமக்கு கொடுத்தபடியே கடைசியில் வந்த இவருக்கும் கொடுப்பது என் விருப்பம். எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்க கூடாதா? அல்லது நான் நல்லவனாய் இருப்பதால் உமக்கு பொறாமையா என்றார். இவ்வாறு கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஆண்டவர் நினைத்தால் ஒரு நொடி பொழுதிலே நம்மை உயர்த்தவும் முடியும், நம்மை தாழ்த்தவும் முடியும். நம்மை முதன்மையானவராகவும் கடைநிலையினராகவும் மாற்ற வல்லவர் ஆண்டவர் ஒருவரே. அந்த ஆண்டவர் நம் ஒவ்வொருடைய தேவை என்ன என்பதை உணர்ந்தவர். நம்முடைய தேவைக்கு ஏற்ப கூலியை நமக்கு ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறார். எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என்று நாம் சொல்லி ஜெபிக்கிறோமே, அன்றன்றைக்கு நமக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கக்கூடியவராய் இருக்கின்றார். இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி வாசகத்திலே வரக்கூடிய உவமையிலே அந்த நில உரிமையாளர் தன்னுடைய பணியாளருக்கு கொடுக்கக்கூடிய கூலியை பார்க்கிற பொழுது அவர் இரக்கமுள்ளவராக, ஒரு மனிதனின் தேவை என்ன என்பதை உணர்ந்து அதற்கேற்றாற் போல கூலி கொடுப்பவராக இருக்கிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் இந்த உலகத்திலே ஒரே நிலையில் இருப்பதில்லை. ஒருவர் தாழ்நிலையில் இருக்கிறார், இன்னொருவர் மேல் நிலையில் இருக்கிறார். இவர்களுக்கு ஊதியம் கொடுப்பதிலே அந்த நிலக்கிழார் அவர் ஏற்கனவே ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு இந்த நாளில் இவ்வளவு கூலி கொடுப்பேன் என்று. அதை கொடுத்து விடுகிறார். வாக்கு மாறவில்லை, நீதியின்படிதான் அவர் கூலி கொடுக்கிறார். ஆனால் கடைசியாக வந்தவர்கள் அவர்களுடைய தேவை அதிகமாக இருக்கிறது. அவர்களை யாரும் வேலைக்கு அமர்த்தவில்லை, அவர்களுக்கு உரிய வருவாய் கிடைக்கவில்லை. எனவே அவர் இரக்கம் மிகுந்தவராக தன்னிடம் இருப்பதை அள்ளி கொடுக்கிறார். தேவையின் அடிப்படையிலே இட ஒதுக்கீட்டை போல தேவையில் உள்ளவருக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுப்பவராக இந்த நிலக்கிழார், நில உரிமையாளர் இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இப்படித்தான்.
நமக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பவராய் இருக்கிறார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவரே, எனக்கு இந்த நாளில் என்ன தேவையோ அதை நீர் கொடுத்திருக்கிறீர். இந்நேரம் வரை என்னை ஆசீர்வதித்து வந்திருக்கிறீர், உமக்கு நன்றி. பல நேரங்களிலே இதை புரிந்து கொள்ளாமல் நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஐயோ, எனக்கு ஒன்றுமே இல்லையே, ஐயோ அவர்களிடத்தில் எல்லாம் இருக்கிறது என்று நாம் ஒப்பிட்டு பார்த்து புலம்பிக் கொண்டிருக்கிறோம், பொறாமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நம் தேவையை உணர்ந்து நமக்கு தேவையான நலன்களை கொடுக்க வல்லவர். அந்த ஆண்டவர் இதோ இந்த நாளிலே நமக்கு உரிய பங்கை கொடுக்கக்கூடியவர். திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவது போல, உனக்குரிய பங்கை கடவுள் பாதுகாத்து வைத்திருப்பார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, போட்டி போடாதீர்கள், பொறாமைப்படாதீர்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை உங்களை படைத்த இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். இருப்பதில் நிறைவோடு. இப்பொழுது ஒருவேளை நீங்கள் தாழ்நிலையில் இருக்கிறீர்களா? கடைசியாக இருக்கின்றீர்களா? உங்களை ஆண்டவர் உயர்த்துவார், உங்களை முதன்மைப்படுத்துவார். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலைக்கல் ஆயிற்று என்ற வசனத்திற்கு ஏற்ப நீங்கள் ஒரு காலத்தில் முக்கியமானவர்களாக உயர்த்தப்படுவீர்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்க கூடாதா என்று அந்த நிலக்கிழார், நில உரிமையாளர் சொல்லுவது போல நாமும் பல நேரங்களிலே பிறர் நல்லது செய்கிற பொழுது, பிறர் உதவி செய்கிற பொழுது நம்மால் செய்ய இயலாவிட்டாலும் அதை பார்த்து பொறாமைப்படுகிறோம், குறை பேசுகிறோம், தீர்ப்பிடுகிறோம். நல்லவனாய் இருப்பதால் உமக்கு பொறாமையா? நாம் மற்றவர்கள் நன்மை செய்கிற பொழுது முடிந்த அளவுக்கு பாராட்டுவோம். ஒருபொழுதும் பொறாமைப்பட்டு கொண்டு குறை பேசாமல் இருப்போம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நன்மை செய்பவர்கள் மிக மிக குறைவு, தர்மம் செய்பவர்கள் மிக மிக குறைவு. நம்மால் முடிந்தால் செய்வோம், இல்லை என்றால் குறை கூறாமல் இருப்போம், பொறாமைப்படாமல் இருப்போம். ஆண்டவர் நம்முடைய அன்றாட தேவையை அறிந்து நமக்கு நன்மை செய்வார். நம்முடைய நோய் நீங்க வேண்டுமா? அது நீங்கும். நம்முடைய கடன் பிரச்சனைகள் மாற வேண்டுமா? அது நீங்கும். ஆண்டவருக்கு தெரியும் நமக்கு எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, சோர்ந்து போய்விடாதீர்கள். பொன்னை புடமிடுவது போல ஆண்டவர் இந்த நாட்களிலே உங்களை புடமிட்டு கொண்டிருக்கலாம்.
ஆனால் அவர் தாழ்நிலையில் இருக்கும், கடைசியாக இருக்கும் உங்களை உயர்த்தாமல் விடமாட்டார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. கடைசியானோரை முதன்மையாக்கும் எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலேயே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஆசீர்வதிப்பீராக, நீரே வழி நடத்துவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். எங்களை நீர் உயர்த்துவீர், எங்களுக்கு தேவையானதை கொடுத்து ஆசீர்வதித்து வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பங்களிலே நோய்கள் நீங்கி, கடன் பிரச்சனைகள் நீங்கி, நாங்கள் சமாதானத்தோடு மகிழ்ச்சியோடு நல்வாழ்வு வாழ ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். எங்களுடைய முடிவுகள், முயற்சிகள் அனைத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளில் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை தாரும். அவர்கள் கல்வியில், ஒழுக்கத்தில், ஞானத்தில் சிறந்து வளரும்படியாய் செய்வீராக. எங்களுடைய தொழிலை, அதன் வழியாக எங்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை ஆசீர்வதித்து தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும், குழந்தை செல்வத்திற்காகவும், வேலை வாய்ப்பிற்காகவும், நிலம் வாங்கவும், வீடு கட்டவும், வெளிநாடு செல்லவும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீர் இரக்கமுள்ளவராய் இருப்பது போல, நீர் நல்லவராய் இருப்பது போல நாங்களும் இருக்க, எவரையும் பார்த்து பொறாமைப்படாமல் இருக்க இந்த நாளிலே ஆசீர்வதியும். இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.